திருநெல்வேலிக்கு நீங்கள் போகிறீங்கனாலே உங்கள்கிட்ட என்ன வாங்கிட்டு வர சொல்லுவாங்க? அல்வா வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அல்வாவுக்கு ஃபேமஸான இடம் இந்த இருட்டுக்கடை. பாருங்கள், ஒரு போர்டு கூட கிடையாது. அன்னைக்கு இருந்த அதே ஒரு குண்டு பல்பு, ஒரு ஃபேனு, அவ்வளோதான். கடையில் எந்த மாற்றமுமே செய்யலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் கடையே திறப்பாங்க. நான் கடை ஆரம்பிக்கும் போது வந்து அங்கே நின்னேன் அஞ்சு மணிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் இவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னே தெரியல. ஸோ இந்த கடையில் இவ்வளோ கூட்டம் இருக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு இருந்த அதே டேஸ்ட்டு இன்றைக்கும் இருக்குது அப்படின்றதான் இதனுடைய பெரிய விஷயமே. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஒரு ஸ்தாபனத்தை நடத்தி வரன்றது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். கிட்டத்தட்ட மூணு தலைமுறையாக இவங்க இந்த அல்வா கடையை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா ஃபுட்டு, அதாவது உணவுப் பொருளை பொறுத்தளவுக்கு ஒன்று தரம், இன்னொன்று டேஸ்ட்டு. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா அந்த ஃபீல்டில் நிற்க முடியாது. நூற்றி இருபது வருஷமாக இது ரெண்டையுமே அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் நிற்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.